புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS. மார்கழி மாதம் துவக்கத்தையொட்டி உலகெங்கும் மிக பிரபலமான யோதா அமைப்பின் 5வது மார்கழி யுவ உற்சவ விழா மற்றும் இசைக்கலைஞர்களுக்கு விருது வழங்கும் விழா நாளை ஆழ்வார்பேட்டையில் நடைபெறுவது குறித்து செய்தியாளர் சந்திப்பு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்றது. உலகெங்கும் இந்திய இசை மற்றும் பாரம்பரிய கலைகளை பரப்பி வரும் யோகா அமைப்பின் நிறுவன தலைவர் ரம்யா ரங்கநாதன் சீனிவாசன் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், யோகா அமைப்பின் 5வது மார்கழி உற்சவ விழா நாளை சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள CBR convention சென்டரில் சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கப்பட்டு 5 நாட்கள் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலைமாமணி நெய்வேலி சாந்தமங்கலம் சத்வானி சுந்தர், நடன சிரோன்மணி ஸ்ரீ ராமசாமி மற்றும் பல கலைஞர்கள் வருகை புரிய உள்ளனர் எனவும், கலைவாணி குருவாயூர் துரை அவர்களுக்கும் நாட்டிய கலரஞ்சனி கணேஷ் அவர்களுக்கும் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட உள்ளது எனவும், இந்த கலை நிகழ்ச்சி மூலமாகவும் குழந்தைகளுக்கு பாரம்பரிய கலைகளை எடுத்துரைக்கவும் வகையில் பாரம்பரிய கலைப்பொருட்கள் கண்காட்சி இந்த விழாவில் இடம்பெற உள்ளது. ஆகையால் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் விழாவிற்கு இலவச அனுமதி உள்ளது எனவும் தெரிவித்தார். உடன் பாரத் ஹெரிடேஜ் அமைப்பின் தலைவர் சுரேஷ் மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
யுவ உற்சவமா வந்து சென்னையில வந்து பண்றோம். இதுல ஒரு இம்பார்ட்டண்டா என்ன, எதுக்கு என்ன பார்க்கணும் அப்படின்னாக்க, இந்த யுவ உற்சவம்ங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆர்கனைசேஷன் இந்த ஃபெஸ்டிவல் நடத்துறாங்க, எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் யூத் ஆர்டிஸ்ட். வெறும்ன யூத் ஆர்டிஸ்டாக நடத்துற இது ஃபெஸ்டிவல். இந்த ஃபெஸ்டிவலுக்காகன்ட்டு நாங்க வந்து அக்டோபர்ல இருந்து தான் இங்க மாதிரி சென்னையில வந்து பண்ணணுங்கிறத வந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சோம். இந்த குறுகிய காலகட்டத்துல இந்த சிபி ராமசுவாமி கன்வென்ஷன் சென்டர் அப்படிங்கிற ஒரு பழமையான ஒரு ட்ரெடிஷன் மிகுந்த ஒரு ஹால், அங்கதான் பண்ண போறோம். டிசம்பர் 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, 25ஆம் தேதி வரைக்கும் 6 நாள் ஃபெஸ்டிவல் பண்றோம். இதுல வந்து கிட்டத்தட்ட 100 இளைஞர்கள் ஆர்டிஸ்ட் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ், வேற வேற இடத்துல இருந்து, அரிசோனால இருந்து, டெக்ஸஸ்ல இருந்து, சியாட்டல்ல இருந்து, எல்லா இடத்துல இருந்தும், யூஎஸ்ஏல இருந்து வந்து இங்க வந்து இந்த எங்களோட யாடா பிளாட்ஃபார்ம்ல அவங்களோட கலையை வந்து வெளிப்படுத்துறாங்க. எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா நான் பினிக்ஸ்ல பண்ற வரைக்கும் வெறும் பினிக்ஸ்ல இருக்கிற கலைஞர்கள் ஒண்டிதான் அதுல எங்களோட ஆர்கனைசேஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நாங்க இங்க சென்னையில வந்து பண்ணும்போது அந்த யூஎஸ்ல இருக்கிற எல்லா கலைஞர்களும் யூத் ஆர்டிஸ்டும் அங்க வந்து எங்க யாடால வந்து பண்றாங்க. 6 நாள் ஃபெஸ்டிவல். இதுல வந்து first day inaugural December 20th நாளைக்கு 10 மணிக்கு award ceremony and inaugural function வச்சுருக்கோம். இந்த அவார்ட் செரிமனில மகாவித்வான் கலைமாமணி ஸ்ரீ குருவாயூர் துரை அவர்கள், மிருதங்கம் மேஸ்ட்ரோ, அவங்களுக்கு வந்து யாடாவோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட் விருது வழங்கப்படுகிறது. பிரதீப ரத்னா அப்படிங்கிற ஒரு டைட்டில் இந்த யாடா லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டுக்காக வழங்கப்படுகிறது. இதை வழங்க போகிற வந்து அவர் வந்து மகா வித்வான் பத்மஸ்ரீ டி.கே. மூர்த்தி அவர்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய கௌரவம், பாக்கியம் யாடாக்கு, எங்க ஆர்கனைசேஷனுக்கு அவர் வந்து நடத்தி கொடுக்கறது. இதை தவிர இன்னும் ரெண்டு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட் கொடுக்குறோம். கலைமாமணி ஸ்ரீமதி விசாக ஹரி அண்ட் நாட்டிய விசாரதா ஸ்ரீமதி டாக்டர் ரஞ்சினி கணேசன் ரமேஷ். இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் ஹரிகதா எக்ஸ்போனன்ட், இன்னொருத்தவங்க வந்து தேவ நிருத்தியம் அப்படிங்கிற ஒரு டான்ஸ் ஃபார்ம் அதனுடைய எக்ஸ்போனன்ட். இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட் வழங்கப்படுகிறது.
தொட்டு வரக்கூடிய பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், கலாச்சாரம், பண்பாட்டை ப்ரொடெக்ட், ப்ரிசர்வ் அண்ட் ப்ராபகேட்னு சொல்லக்கூடிய வகையில் the world is one ஃபேமிலின்னு சொல்லுவாள், வசுதேவ குடும்பகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த உலகம் முழுக்க எங்கே யார் எந்த ஊருக்கு போனாலும் நம்முடைய கலாச்சாரம் விபூதி இட்டுக்கிறது, அவாவாளுக்கு உண்டான அடையாளங்களை வச்சுக்கிறதுங்கிறது நம்ம யாருமே சொல்லிக் கொடுக்காமலே எங்களை தொன்று தொட்டு வரக்கூடிய பழக்க வழக்கங்கள். இந்த பழக்க வழக்கங்களை ஒரு நம்முடைய தொன்று தொட்டு வரக்கூடிய பாரம்பரியமான கலாச்சாரத்தை ப்ரொடெக்ட் அண்ட் ப்ரிசர்வ் அண்ட் ப்ராபகேட்னு சொல்லக்கூடிய மூணு டேக்லைன்ல நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா, எல்லா நாடுகள்லையும், உலக நாடுகள்ல எல்லா நாடுகள்லையும் நம்மளுடைய இந்தியர்கள் போய் வசிக்கும் போது அவர்களுடைய அடுத்த ஜெனரேஷன் எதிர்கால வம்சத்தினர் வந்து இந்த கலாச்சாரத்தை மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்முடைய நாட்டோட பேர்லயே பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷன்ங்கிற பேர்ல போ அப்படிங்கிற ஒரு சிவசம்போன்னு சொல்லும் போது எப்படி சொல்றோமோ அது மாதிரி போ அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி வச்சிருந்து அதுல நம்முடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கணும். நம்முடைய கலாச்சாரத்தை பாதுகாத்தா போறாது, கலாச்சாரத்தை பின்பற்றணும். பின்பற்றினா மட்டும் போராது, பாதுகாத்து பின்பற்றி இன்னொருத்தருக்கும் சொல்லிக் கொடுக்கணும், ப்ராபகேட் பண்ணணும் அப்படிங்கிறத காஞ்சி மகா சுவாமிகளுடைய அந்த வழி அம்சத்துல நாங்க எல்லாருமே அவளுடைய நோக்கத்தை எடுத்துன்னு சொல்றதுனால அந்த பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷன் மூலமாக உலகம் முழுக்க பண்ணுங்கிறதுனால ஃபர்ஸ்ட் 2021ல பெரியவாளுடைய அனுகிரகத்துல நாங்க அரிசோனாவில் ஹெட் குவார்டரா வச்சு இதை தான் ஃபவுண்டர் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், நான் சேர்பர்சனாக இருந்தது ஆரம்பிச்சது. அது மூலியமா நிறைய நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. அரிசோனாவிலேயே சாண்ட்லர்ல அந்த அரிசோனாவுடைய கவர்னர் கலந்துட்டு அரிசோனாவுடைய மேயர் கலந்துண்ட விழாக்கள்லாம் பெருசு பெருசா சரத் கார்னிவல்னு பெருசா நடந்தது. அதுக்கப்புறம் சைத்திர ஃபெஸ்டிவல்னு நடந்திருக்கு, போன வருஷம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளா அந்த பாரத் ஹெரிட்டேஜ் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாம வெளிநாடுகள்ல அந்த அமெரிக்கால 2000 கோயில்கள் இருக்கு. 2000 கோயில்கள்லையும் நம்ம மனுஷால் போய் பார்க்கணுங்கிற பொழுது அவளுக்கு ஒரு புதுவிதமான திட்டத்தை ஏற்படுத்தி அந்த கோயில் அமைப்புகளோட அமெரிக்கால இருக்கக்கூடிய 50 ஸ்டேட்ல இருக்கிற கோயில் அமைப்புகளை போய் சந்திச்சு ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி ஹெரிட்டேஜ் யாத்ரா ஃபெஸ்டிவல்னு வச்சு யார் யாருடைய பிறந்த நாள், யாருடைய திருமண நாள், யார் எந்த விதமான மகிழ்ச்சியான நாளாக இருந்தாலும் அந்த நாட்கள்ல அந்த ஹெரிட்டேஜ் யாத்ரான்னு எங்க பாரத் ஹெரிட்டேஜ் வெப்சைட்லேயே இருக்கு. அதுல அவ கிளிக் பண்ணிட்டு அவாலே புக் பண்ணிட்டு அந்த கோயில்களுக்கு போய் எங்க மூலியமா ப்ராபகேட் பண்ணிட்டு அழகா போய் அவ தரிசனம் பண்ணிக்கலாம். அந்த கலாச்சாரத்தையும் மறந்துடக்கூடாது, பின்பற்றணும், பாதுகாக்கணும். அதே சமயத்துல வரக்கூடிய எதிர்கால சந்ததிகளும் அந்த கலாச்சாரத்தை பின்பற்றி மேலும் மேலும் தொடர்ந்து நம்ம தேசத்தினுடைய தொன்று தொட்டு வரக்கூடிய ஆலமரம் மாதிரி இருக்கக்கூடிய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் யாரும் மறக்கப்படாது அப்படிங்கிறதுக்காக இது வசுதேவ குடும்பகம், the world is one family அப்படிங்கிற அபிப்பிராயத்தின் அடிப்படையில அந்த பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷனும் பெரிய பெரிய ப்ரோக்ராம்லாம் பண்ணிட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில நாட்கள்லேயே நம்முடைய பாரத குடியரசுத் தலைவர்கிட்டையும் சில அனுமதிகள்லாம் கேட்டிருக்கோம். அந்த அனுமதியை பெற்று ஃபவுண்டர் என்ற எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரும் பெரியவாளுடைய ஆக்ஞை அடிப்படையில நிறைய குழுக்கள் அதுக்கு அமைச்சிருக்கா. அது மூலியமா பெரிய விழாக்கள் எடுக்கணும்னு சொல்லியிருக்கா. அந்த விழாக்கள் மூலமாகவும் இன்னும் நிறைய விஷயங்களை இந்த தேசத்துக்கு நம்ம மறக்காம, வெளியூர்காராலும் மறக்காம இருக்கணுங்கிறதுக்காக பண்ணக்கூடிய எல்லா வகையான திட்டங்களும் இந்த பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷன் வச்சிருக்கு. அதனுடைய பெரிய கன்சர்ன் தான் இந்த யாடாங்கிறது, யூத் ஆர்டிஸ்ட் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் ரெண்டு சேர்ந்து சிபிஆர் கன்வென்ஷன் ஹாலில் நாளை 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் அழகா சிறப்பா அந்த மார்கழி யுவ உற்சவம் அப்படிங்கிறத கொண்டாடுறா. அந்த விழாவில் எல்லாரும் கலந்துக்கலாம். நம்முடைய குழந்தைகளுக்கும் உள்ள டேலண்ட்டை இந்த வருஷம் கலந்துக்க முடியலன்னா கூட வந்து பார்த்து அடுத்த ஆண்டுகளில் கலந்துட்டு அவளும் அவளை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் நாம செஞ்சு கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த கடமையை நாங்க செய்யக்கூடிய நிலையில இருக்கோம். அதனாலதான் அந்த யாடாவில் எம்பவர் யூத் என்ரிச் கல்ச்சர் என்று சொல்லக்கூடிய வகையில இளைஞர்களுக்கு முதல்ல கலாச்சாரத்தை மேம்படுத்தணும்னா அவளுக்கு பெரிய வலிமை கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில, மேலான நோக்கத்தை அடிப்படையில யாடா வந்து சிறப்பா நாளைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு. எல்லாரையும் யாடா சார்பாகவும் பாரத் ஹெரிட்டேஜ் அரங்கு சார்பாகவும் வருக வருக என வரவேற்று அந்த விழாவை யார் வேணாலும் கலந்துட்டு நீங்களும் வந்து நாளைக்கு அந்த விழாவில் கலந்துட்டு அந்த நிகழ்ச்சியும் எங்களுக்கு வீடியோ பதிவு பண்ணி எல்லாருக்கும் ஒளிபரப்பு பண்ணுங்கிறத கேட்டுக்கிறோம்.